சேலத்தில் மருந்து வாங்குவதற்காக மே ஒன்பதாம் தேதி நள்ளிரவு முதலே ஆயிரக்கணக்கானோர் காத்திருப்பு. அந்தந்த மாவட்டங்களிலேயே மருந்து கிடைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காத்திருக்கும் மக்கள் பேட்டி. கொரோனா இரண்டாம் அலை பரவலை தடுக்கும் விதமாக மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் நோய் தொற்றை தடுக்கும் விதமாக chennai கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் நோயாளிகளுக்கு மட்டும் ரெம்டெசிவிர் மருந்து விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் salem, covai, trichy, madurai, Tirunelveli ஆகிய ஐந்து மாவட்டங்களிலும் மருந்து விற்பனை துவங்கியுள்ளது. அதன்படி salem இரும்பாலை சாலையில் உள்ள அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரியில் ரெம்டெசிவிர் மருந்து வாங்குவதற்காக மே ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை முதலே பொதுமக்கள் காத்திருந்தனர். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மருந்து வாங்குவதற்காக கூட்டம் கூட்டமாக நீண்ட வரிசையில் மருந்தை வாங்க தேவைப்படும் ஆவணங்களுடன் காத்திருந்தனர். ஒரு நாளைக்கு இருநூறு நபர்களுக்கு மட்டுமே மருந்து வழங்கப்படும் என்ற நிலையில் பொதுமக்கள் thiruvanamalai, krishnagiri, namakal, erode, dharamapuri, Karnataka, Bangalore உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மருந்துகளை வாங்குவதற்காக காத்திருக்கின்றனர். காவல்துறையினர் ஒலிபெருக்கி மூலம் சமூக இடைவெளியுடன் வரிசையில் நிற்க அறிவுறுத்தி வருகின்றனர். பொதுமக்கள் மருந்து வாங்குவதற்காக சமூக இடைவெளி இல்லாமல் காத்திருப்பதால் மீண்டும் நோய் தொற்று அதிகமாக பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் கூறும் பொழுது, இந்த ரெம்டெசிவிர் மருந்துகளை பெறுவதற்காக நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாலை முதலே காத்திருக்கின்றோம். அரசு அந்தந்த மாவட்டத்தில் மருந்துகளை கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். மருந்து இருக்கும் வரை முழுவதும் அன்றாட பொதுமக்களுக்கு வழங்கி இதுபோல கூட்டம் கூடுவதை தடுத்திட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வந்தவர்கள், நள்ளிரவு முதல் காத்திருக்கின்றோம். அரசு விரைந்து நடவடிக்கை எடுத்து அந்தந்த மாவட்டங்களிலேயே இந்த ரெம்டெசிவிர் மருந்து கிடைக்க வழிவகை செய்திட வேண்டும் என கூறினர். மேலும் ஞாயிற்றுக்கிழமை இரவு முதல் உணவின்றி குடிக்க குடிநீரின்றி அதிகாலையில் இருந்து நாங்கள் அதிக அளவில் பாதிக்கப்பட்டு வருகிறோம். அரசு இந்த மருந்தின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். போக்குவரத்து இல்லாததால் வாடகை கார் பல ஆயிரக்கணக்கில் செலவழித்து தற்போது மருந்து வாங்க காத்திருக்கிறோம். இதனை எல்லாம் கவனத்தில் கொண்டு அந்தந்த மாவட்டத்தில் மருந்துகளை கிடைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
நேற்று வந்து கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை எந்த வித அறிகுறியுமே அறிவிப்புமே இல்லாமல் செவுத்துல எதுவும் ஒட்டவே இல்லை, விடுமுறைன்ட்டு. நே முந்தா நாள் நைட்லேருந்து நேற்று பன்னெண்டு மணி வரைக்கும் உட்காந்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து காவல்துறையினர் இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை இங்கே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. நேற்று நைட்டு வந்தோம் சார் இங்கே. நாங்கள் நேற்று நைட்டு ஒரு ஏழரை மணிலேருந்து இப்போ காலையில் ஏழரை மணி வரைக்கும் இங்கே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தண்ணி கூட எதுவும் ஏற்பாடு பண்ணி தரல. இருந்தாலும் எங்களோட உறவினருடைய உயிரை காப்பாற்றணுன்றதுக்காக நாங்கள் வந்து இங்கே உட்காந்துட்ருக்கோம். மருந்துடைய விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூபா. இது வந்து இவ்வளோ அதிகம். அது ஏற்கனவே மருத்துவமனையில் வந்து அதிகப்படியான பணத்தை நாங்கள் கட்டுறோம். இது இல்லாமல் இந்த மருந்து வந்து அந்தந்த மாவட்டத்தில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வர வேண்டியதில்லை. உறவினருக்காக உதவி தான் செய்ய முடியும், எங்கள் உயிரை கொடுக்க முடியாது. இங்கே இருக்கிறவங்க பாதி பேர் வந்து அவங்க உயிருக்கும் பிரச்சனை வரும் இது தெரிஞ்சு வந்து வெயிட் பண்ணுறாங்க. இவ்வளோ நேரம் பத்து மணி ஆகுது சார், இது வரைக்கும் வரல. இதுக்கப்புறம் எப்போ வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து ஒன்றரை மணிக்கு செகண்ட் தேர்ட் டோஸ் நான் கொடுத்தாகணும். இதுக்கப்புறம் நான் எப்போ போய் கொடுக்குறது? இது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல சார்.
பஸ் போக்குவரத்து இல்லையே, எப்படி வந்தீங்க?
சார் பஸ் வசதியில் காரில் தான் சார் வந்திருக்கோம். காரில் வந்து இது வரைக்கும் எழுநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கோம். அதாவது ஹாஸ்பிட்டல் செலவை விட கார் செலவு அதிகமாக இருக்கும் போலது டிரைவருக்கு கொடுக்குறதுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நேற்று ஈவினிங்லேருந்து இங்கே தான் வெளியில் தான் உட்காந்துருக்கோம். ம மதியம் நேற்று மதியம் சாப்பிட்டதோட சரி, இது வரைக்கும் சாப்பிடல. எங்கள் லைன்லேருந்து ஏஞ்சி போனால் ரெண்டாவது வந்து உட்காந்தா இடம் கிடைக்காதுன்ட்டு வெயிட் பண்ணிவிட்டு காலையிலேருந்து உட்காந்து நேற்று நைட்டு வந்ததுனால இப்போ பதினஞ்சாம் நம்பராக உட்காந்துருக்கேன் சார். எனக்கு அப்புறம் இன்னும் இரநூத்தி ஐம்பது பேர் இங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இது வந்து தமிழக அரசு வந்து அந்தந்த மாவட்டத்திலே கொடுத்துட்டிங்கன்னா எங்களுக்கு இந்த பிரச்சனையே கிடையாது.
டோக்கன் கொடுத்தாங்களா?
டோக்கன் வந்து இப்போ ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க சார். லைனில் நின்றுட்டு இருக்கோம், கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அந்தந்த மாவட்டத்திலே கொடுத்தீங்கன்னா இவ்வளோ பேர் இங்கே இருக்கிறவங்க பாதி பேர் பார்த்தீங்கன்னா யாருமே ரெசிடென்ட்ஸ் இங்கே கிடையாது. Minimum three hundred kilometres four hundred kilometres வந்திருக்காங்க. கிண்டியில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ராஜ்குமார்ன்றவர் இப்போ இங்கே வந்திருக்காரு. அங்கேருந்து வந்து இவ்வளோ தூரம் வந்து இது வந்து தமிழ்நாடு அரசு வந்து உடனடியாக அந்தந்த மாவட்டத்தில் மருந்து கிடைக்க ஏற்பாடு பண்ணிங்கனாவே இந்த மக்களுடைய.